சொல்றத கேளு. சூனா பானா உர்றா உர்றா, போ போ, கும்பல் சேராத போ, கூட்டம் சேராத போ போ, ஏந்து போ போ போ.
டேய் டேய் சூனாப்பானா, இங்க வாடாங்க சுப்பைய பாண்டியா.
சூனா பானா அப்பையா
டேய் சுப்பைய பாண்டியா, ஏண்டா ஒரு ஏழை பெண்ணை கற்பழித்து கொலை செய்து விட்டு அந்த கொலையை மறைப்பதற்காக கூட்டத்தை கலைத்தீர்களா நீங்க?
கொலை செய்ததை கண்களால் பார்த்தாயா?
அடச்சீ, முட்டாள். உன்னுடைய அமைச்சர் கூறினானே அந்த வார்த்தையிலே கண்டுபிடித்து விட்டேன்டா.
முட்டாள், சிந்திக்க வேண்டிய விஷயம்.
டேய், உன்னுடைய அமைச்சர் என்ன கூறினார் பார்த்தீரா? அவன் கூட தானே இருக்க நீ. அவன் ஒரு வார்த்தை கூறினானே, மேலே பூமா தேவி கீ ஆகாய வாணி என்று அப்பதே தெரிந்து விட்டது கொலை இந்த அமைச்சர் தான் செய்திருப்பார் என்று.
ஐயோ ஐயோ, அவன் தான் பாடுகோடு உழைத்தான். அவனு அடிக்காத, பொம்பளை முன்னால் அடிக்காத.
டேய், அது மட்டும் கிடையாது.
அவர் சொன்னது தப்பா?
ஆமாடா.
அவன் அவன் உள்ள எழுதி கொடுத்து வசனத்தை வெளியே வந்து பேச மாட்டான். வந்தது
டேய் ஏண்டா, அது மட்டும் கிடையாது. இவர் எப்பேற்பட்ட தெரியுமாடா? டேய், வாழ வழியில்லாமல் வட நாட்டிலிருந்து என்னுடைய நாட்டிற்கு வந்து என்னுடைய தந்தையோடு அமைச்சர் பதவி கொடுத்தாரு.
உண்மை, இது
ஆனால்
கை நீட்டி பேசுற.
உண்மை.
இவன் நாட்டைய பார்த்துக் கொண்டிருக்கிறான். நாட்டை எப்படி பார்க்க வேண்டும்? கண் இமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதுபோல் நாட்டை கண்ணு கருத்துமாக காக்க வேண்டாம். அதை விட்டுவிட்டு பார்க்கிற பெண்களை கற்பழிப்பது, கொலை செய்வது, கொள்ளை அடிப்பது, இதுதான் உன்னுடைய வேலை.
பாப்பா சொல்றத கேளு. வெளிநாடு போனோமா, சின்ன பொண்ணு ஊருக்கு வந்தோமா, புக்கு எடுத்து படிச்சோமா, எதிர் வீட்டு பையனை பார்த்தோமா, லவ் லெட்டர் போனோமா, நோட்டு சாச்சோமா, கல்யாணம் பண்ணிக்கணுமா, புள்ள பெற்றுக்கணுமா?
ஏய்,
ஏய் இங்க வா, உக்கா தங்கச்சிலாம் அந்த புள்ள பத்துக்கு போயிட்டாங்களா?
இவ சொல்ற வார்த்தை
ஆமா.
ஏ சீ. டேய், அது மட்டும் கிடையாது. இவன் எப்படி தெரியுமாடா? இவனா ஒரு எச்ச இலை.
ஐ ஐயோ செத்துருண்டா பாரு. நான்
நான் எச்சேலே.
உன்னை எச்ச நீ எச்ச காரி முட்டனா
டேய் டேய் சுனா பானா, இவனா ஒரு எச்ச இலை.
எச்ச இலை.
ஆனா நீ எப்பேற்பட்டவன் தெரியுமாடா? டேய், நீ ஒரு நாய் நாக்குற இலை.
நானா நக்கன இலை, அது கூட நாய்க்கு நக்கன இலை.
ஆமாடா
நானாடி நக்கன இலை, என்ன பார்த்தாடி நக்கன இலைன்னு சொல்றேன்.
ஆமாடா.
ஏய், என்ன பார்த்தாடி நக்கன இலை. திருவண்ணாமலை மேல தீபம் எரியுது, அக்னி பகவான் அரோகரான கும்பிடுறீங்க. ஊட பத்தி எரிஞ்சு அக்னி பகவான் தானே அரோகரான கும்பிடத்தானே, அதுக்கு மட்டும் காலில் போட்டுக்க மாட்டேன்.
அடே, அதனால டேய் உன்னை நாய் நாக்குற சொன்னதை உன்னை கும்பிடணும் நாங்க. டேய் இத பாடா, நீங்கள் இருவர் எப்பேற்பட்டவன் தெரியுமாடா? அது மட்டும் கிடையாது. உங்கள் இருவருக்கும் ஒன்று சொல்கிறேன், நன்றாக செவி கொடுத்து கேளுங்கடா.
கேட்க நேரம் கிடையாது எங்களுக்கு.
இளவரசி,
என்னது?
ஆமா, இப்போது டைம் இல்லை.
இளவரசி, உயிர் மீது ஆசை இருந்தால் அமைதியாக சென்று விட்டால் நல்லது.
டேய் அடச்சை, நிறுத்துடா போதும்.
ஓ
சட் சட்
ஏண்டா நாங்கள் காலால் இடிய வேலையை கையால செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரன் நீ.
வேலை
ஆ
நீ சொல்வது நான் கேட்பதா?
நான் வேலைக்காரன்.
ஒரு நாட்டு மன்னனுடைய மகள்ரா. டேய், நான் நினைத்தால் இந்த இடத்தில் உனக்கு வேலை கொடுக்க முடியும்.
நினைத்தால்
ஓ
பார்க்கலாமா?
என்னுடைய தந்தையிட சொல்லி உன்னை இந்த நாட்டை விட்டு துரத்த முடியும் என்னால். டேய், அது மட்டும் கிடையாதா, உங்கள் இருவருக்கு ஒன்று நல்லா சொல்றேன் கேடா.
பார்க்கலாமா? சொல்லு.
டேய், ஐந்து ரூபாய் கொடுத்து ஒரு குங்குமம் வாங்குகின்றோம்.
குங்குமம்
ஆனால் அந்த குங்குமத்தை எதற்குக்கே வைக்கிறோம்? நெற்றிலே திலகமாக வைக்கின்றோம்.
திலகமாக வைக்கிறாய்,
ஆனால் அதே ஐம்பது ரூபாய் கொடுத்து ஒரு செருப்பு வாங்குகிறோம்.
செருப்பு வாங்குகிறாய்.
அந்த செருப்பை எங்க விடுகிறோம்? வாயற்படி வெளியில் விடுகின்றோம். அப்படி செருப்புக்கு சமமான இவன்
உம்மா தூக்கு மாட்டிக்கிட்டு தூங்கிடுவேன்டா நானும்.
நீதிமன்றத்தை என்னை பேசக்கூடாது சொல்கிறான்.
போயிது வெளியே உங்க அம்மா அந்த மலை மேல போய் உருண்டு செத்துருவேன் நான்.
டேய், அது மட்டும் கிடையாது. அடே கைலாகம்,
வேணா.
கை நீட்டாத.
தர்மத்தின் வாழ்கிற சூதுகவும்.
உங்க அம்மா என்ன கவம்?
என்ன
என்ன கவம்?
யார?
என்ன கவமா?
ஏய் செவடா படாங்க, தர்மத்தின் வாழ்கிற சூதுகவும்.
உம்மா போக போக கவம்.
ஆனால் என்றாகிற ஒரு நாள் அந்த தர்மமே வெல்ல பரண்டா.
என்ன சொன்னவா? சொன்னவா?
பூரா முட்டு சார் காயில ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துருவாங்க.
என்ன சொல்லிட்டு போனவா?
சொன்னால் அவ
நாட்டு மன்னன் மகள் என்ன மம்மதி அவளுக்கு போதான் வந்தால் நானடா எச்சையல, நானா எச்சையல.
இந்நாட் நாய் ஒரு செருப்பை பத்தி சொல்றா.
செருப்பின் சிறப்பு பத்தி தெரியுமா அவளுக்கு?
நீ ஒரு எச்ச எல்லை, நான் ஒரு நாய் நக்கன எல்லை. சொல்லலாமா?
சொல்லலாமா?
தர்மத்தின் வாழ்வுதனை சூத்து கைவோமா?
ஏய், சூது கவம் என்று சொல்லிவிட்டு செல்கிறான்.
தர்மம் மறுபடியும் வெல்லமா?
எப்படா
அப்பேற்பட்ட மகாபாரதத்திலே தர்ம நாடு இழந்து நகரம் இழந்து உப்புச்சட்டி வரவோடு அனைத்தையும் இழந்தான்.
காடே கதி என வந்து கொண்டு வந்தான் அவன்.
உடன் பிறந்த தம்பிமார்களை இழந்தான்.
இழந்தான்.
கட்டிய மனைவி பாஞ்சாலியை இழந்தான். பார்த்தாயா, பதிமூணு வருடம் காட்டை வனவாசம் கொண்டான்.
ஆமாண்டா, எங்க போச்சு தர்மம்?
அப்ப எங்க போச்சு தர்மம்? பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தா, ஒரு விளக்கு அணைத்தா, ஒருத்தன் வீட்டு தாலியை அறுத்தா.
உறவாடி கெடுக்க வேண்டும். மேட்டை காணலாம், மறு விளக்கு எரியும். நம்ம தாலி டேய், விட மாட்டேன்.
அடா தாலி அத்த பாரு.
சூழ்ச்சிகள் செய்து ஆட்சி ஆட்சி இன்றைக்கு.